ஆலயத்திற்கு வருகின்ற பொழுது மகாலட்சுமி வழிபாடு செய்ய வருகின்ற அடியவர்கள் மகாலட்சுமியினுடைய சன்னிதானம் தனியாக இல்லை என்ற பொழுது அவர்கள் மகாலட்சுமி எங்கு இருக்கிறார்கள் என்பதை தேடுகிறார்கள். அப்படி மற்றவர்களை வி விசாரிப்பதிலே மனக்கூச்சல் பட்டு இந்த மகாலட்சுமி வழிபாட்டை செய்யாமல் சிலர் செல்வதை என் கண்முன்னாக பார்த்து கொண்டிருக்கின்றேன். விஷ்ணுபத்னீம் ஷமான் தேவீம் மாதவீம் மாதவப்பிரியாம் மகாலட்சுமீஜ வித்மஹே விஷ்ணு பத்னீஜ தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரஜோதயாது. எங்களுடைய ஆலயத்திலே வீதியின் பின்புறத்திலே பூலக்ஷ்மி மகாலட்சுமி சமேதராக விஷ்ணு பகவான் வீற்றிருக்கின்றார். விஷ்ணு பகவானுடைய இடது பாகத்திலே இருக்கின்றவர் மகாலட்சுமி அம்பிகை. இந்த மகாலட்சுமியினுடைய வழிபாடு செய்ய வருகின்ற அடியவர்கள் விஷ்ணுவுடைய இடது பாகத்திலே இருக்கின்ற மகாலட்சுமி அம்பிகையை வழிபாடு செய்வதன் மூலம் இந்த மகாலட்சுமி அம்பிகையினுடைய வழிபாட்டினுடைய பூர்த்தியையும் பலனையும் பெற்றுக்கொள்ளலாம். இங்கு வருகை தருகின்ற அடியவர்கள் தங்களுடைய பெயர்களையும் நட்சத்திரங்களையும் சொல்லி தங்களுடைய சுகபோகங்களை அனுபவித்த அனுபவி அனுபவிப்பதற்காக எங்களுடைய இந்து மரபிலே இந்த அர்ச்சனை வழிபாடுகள் செய்து வருகின்றார்கள். இந்த அர்ச்சனை வழிபாடு செய்ய வருகின்ற அடியவர்கள் ஒவ்வொருவரும் தங்களுடைய பெயரும் நட்சத்திரமும் முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இங்கு வருகின்ற அடியவர்களுடைய ஐம்பது சதவீதமான அடியவர்களுடைய பெயர்களும் நச் பெயர்கள் மட்டும் தெரிகின்றது, அவர்களுடைய பிறந்த நட்சத்திரம் தெரியாமல் இருக்கின்றார்கள். ஆகையினாலே இந்துவாக பிறந்த ஒவ்வொருவரும் தங்களுடைய பெயர்களையும் நட்சத்திரங்களையும் ராசியையும் முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த நட்சத்திரமும் ராசியையும் கொண்டுதான் அனைத்து எங்களுடைய பிறப்பின் இறப்பு வரையும் கணிப்பதற்கு இந்த நட்சத்திரமும் ராசியும் முக்கியமாகின்றது. ஆகலினா ஆகையினாலே இந்துவாக பிறந்த நாங்கள் அனைவரும் நட்சத்திரம் ராசி முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இனி வருகின்ற காலங்களிலே அனைவரும் உங்களுடைய நட்சத்திரங்களையும் பெயர்களையும் மனதிலே நிறுத்தி அர்ச்சனை வழிபாடுகளை செய்து இறைவனுடைய திருவருளை பெறுவீர்களாக. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.